பிறந்து 7 நாட்கள் ஆன குழந்தைய 2 மணி நேரத்துல திருச்சியிலிருந்து கோவைக்கு கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. சினிமாவில், அதாவது சென்னையில ஒரு நாள் படத்தினுடைய கதையை அப்படியே நிஜமா பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு விஷயம்தான் கோவையில நடந்திருக்கு. trichy அரசு மருத்துவமனையில் பிறந்து 7 நாட்களான குழந்தைக்கு பிறவியிலேயே இருதய குறைபாடு இருப்பதை அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கண்டறிந்துள்ளனர். மருத்துவ சிகிச்சை செய்ய கோவை ராமகிருஷ்ணா தனியார் மருத்துவமனையில் தான் நவீன இயந்திரங்கள் இருக்கிறதாக தெரிய வந்திருக்கிறது. அதனால் உடனடியாக கோவை ராமகிருஷ்ணா தனியார் மருத்துவமனைக்கு குழந்தையை அனுப்ப முடிவு செய்யப்பட்டது. இதற்காக trichy அரசு மருத்துவமனையிலிருந்து ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு குழந்தைய பத்திரமாக ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து செல்ல மருத்துவர்கள் முடிவெடுக்கிறாங்க. குழந்தைக்கு இருதய கோளாறு இருப்பதால குழந்தை மூச்சு விடுவதற்கு ஏற்றவாறு அந்த ஆக்சிஜன் மாஸ்க், அதே போல இன்குபேட்டர் அப்படின்னு பிரத்யேகமாக குழந்தை ஒரு கண்ணாடி பெட்டியினுள் வைக்கப்பட்டு அதற்கு தனியாக ஒரு மருத்துவர், செவிலியர்கள் என பிரத்யேகமாக ஆம்புலன்ஸ் தயார் செய்யப்பட்டு அந்த குழந்தை திருச்சியிலிருந்து கோவைக்கு அனுப்பப்படுகிறது. அதே போல இதற்காக வழியெங்கும் கிரீன் காரிடார் அலர்ட் கொடுக்கப்பட்டு வரும் வழியில காவல்துறையினர் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும், அந்த ஆம்புலன்ஸ் திருச்சியிலிருந்து கோயம்புத்தூருக்கு போகுது. போற வழியில ஒரு இடத்துல கூட நிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கிரீன் காரிடார் அப்படிங்கிற ஒரு மெத்தடை பயன்படுத்துறாங்க. பொதுவா திருச்சியிலிருந்து கோவைக்கு வருவதற்கு 4 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில பார்க்கும் பொழுது 4 மணி நேரத்துல போக வேண்டிய ஆம்புலன்ஸ் 2 மணி நேரத்துல திருச்சியிலிருந்து கோயம்புத்தூருக்கு போயிருக்கு. அதற்காக போக்குவரத்து துறை யூஸ் பண்ண ஒரு விஷயம் தான் green corridor method. Green corridor method அப்படின்னா என்னன்னு பார்க்கும் பொழுது, திருச்சியிலிருந்து coimbatore வருகிற வழியில் எந்த ஒரு இடத்துலையுமே இருக்கிற சிக்னல்ல ரெட் சிக்னல் இருக்கவே இருக்காது. Full and full green light மட்டும் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு வாகனங்களும் தேங்கி நிற்காது. ஆம்புலன்ஸ் அந்த பகுதியில் வரப்போ அந்த பகுதியில் ரெட் சிக்னல் விழாம தொடர்ந்து ஆம்புலன்ஸ் அந்த பாதையை கடந்து போகிற வரைக்கும் கிரீன் லைட் மட்டும் தான் இருக்கும். ஸோ that அந்த ஆம்புலன்ஸ் எங்கேயுமே நிற்காம தொடர்ந்து போக முடியும். இந்த மெத்தட்ல தான் திருச்சியிலிருந்து கோவை வரைக்கும் அந்த ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துல திருச்சியிலிருந்து கோவைக்கு வந்திருக்கு. அதே போல அந்த ஆம்புலன்ஸுக்கு முன்பாக 2 போக்குவரத்து வாகனம் சென்றிருக்கிறது. வழியில எங்கேயுமே டிராபிக் இல்லாம ஆம்புலன்ஸ் தொடர்ந்து ஒரே வேகத்துல, ஒரே சீரான வேகத்துல செல்வதற்கு உதவி செய்யக்கூடிய வகையில அந்த போக்குவரத்து வாகனங்களும் இருந்திருக்கு. அதே போல ஆம்புலன்ஸ் அந்த இடத்துக்கு ரீச் ஆனதுமே தொடர்ந்து வேகமாக சிகிச்சை அளிப்பதற்கு ஏற்றவாறு அந்த மருத்துவமனையின் வளாகத்திலேயே எமர்ஜென்சி வார்டுக்கு முன்பாக செவிலியர்கள், மருத்துவர்கள் அப்படின்னு எல்லோருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆம்புலன்ஸ் அந்த இடத்துக்கு ரீச் ஆனதும் அந்த குழந்தையை பத்திரமாக அந்த பெட்டியோடு ஆக்சிஜன் மாஸ்கோடு இணைத்து தூக்கி சென்று அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய இடத்திற்கு கூட்டி சென்றிருக்கிறார்கள். இப்ப அந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை நடந்துட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சோ கிட்டத்தட்ட பரபரப்பான ஒரு திரைப்பட பாணியில இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது பெரும் பாராட்டை பெற்றிருக்கு.